தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்கள் யாருடன் உறவாடக்கூடாது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், நம்மளுடைய செயல்பாடுகளாலேயே சில பாதிப்புகள் நமக்கு ஏற்படும், அப்படிப்பட்ட செயல்பாடுகளை எப்படி தவிர்ப்பது, எந்தெந்த ராசியோடு திருமணம் செய்யாமல் இருக்கிறது, இல்லது கூட்டு சேராமல் இருப்பது, கூட்டு தொழில், பண பரிவர்த்தனை போன்ற விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரர்களால உங்களுக்கு மன உளைச்சல்கள் வரும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம முழுமையா பார்க்கலாம். நமக்கு ஒரு நல்ல நேரம் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையுமே வராது. உதாரணமா கடந்த காலத்துல நீங்க நிறையவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. குறிப்பா நீங்க ரொம்பவே வந்து மத்தவங்களால ஏமாந்துருப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு கடுமையான துன்பங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். வேலை போயிருக்கும், வேலையில இழப்பு இருந்திருக்கும், இல்ல திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். மூலம் நட்சத்திரத்துல எல்லாம் நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கும். பூராடம் நட்சத்திரத்துல திருமணம் ஆகாதவங்களுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சும் திருமணம் ஆகாம இருந்திருக்கும், போராட்டங்கள் இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் இருந்திருக்கும், சில பேருக்கு இழப்புகள், இது மாதிரி கடுமையான காலகட்டம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்திருக்கு. இதுல வேலை விஷயம், உறவுகளோடு பகை, சில பிரச்சனை எல்லாம் ஏன் வந்துச்சு அப்படின்னு உங்க நீங்களே உணர்ந்திருப்பீங்க. ஒரு அனுபவம் உங்களுக்கே இருந்திருக்கும். நீங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்திலே நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இப்போ உங்களுடைய எதிர்காலத்துல நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க. இப்பயுமே சில பேருக்கெல்லாம் சலிப்பான வாழ்க்கையாவே உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இப்போ வேலையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலுமே சரி உங்களுக்கு சலிப்பாவே இருந்திருக்கும். இந்த மாதிரி காலகட்டத்துல கூட நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, யாருடன் நம்ம உறவாடக்கூடாது. தனுசு காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், வீட்டின் அதிபதி குரு பகவான். இங்க மூல நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கும். மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எதுலையாவது அவங்க எதெல்லாம் ரொம்ப விரும்புறாங்களோ, எதெல்லாம் நேசிக்கிறாங்களோ, பற்று வைக்கக்கூடிய இடத்துலலாம் ஒரு பற்றற்ற தன்மையை ஏற்படுத்திடும். கேதுவின் நட்சத்திரம் அப்போ நிறைய ஞானத்தை கொடுப்பதற்காக பல கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இதை வந்து நம்ம நட்சத்திர பலன்லயே உங்களுக்கு சொல்லியிருப்போம். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய துறைகள்ல சாதிப்பாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, பார்ப்பதற்கும் ஒரு நல்ல தோற்றப்பொலிவு இருக்கும், கலகலப்பாக இருக்கக்கூடியவர்கள். பூராடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இல்ல திருமணத்துக்கு மீறிய உறவுகளால சில பிரச்சனைகள் உள்ளாக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு வரும். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் ரீதியாக நிறைய பாதிப்புகள், பொருளாதார நஷ்டம் கடந்த காலத்துல இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில பிள்ளைகளால நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உடல்நல தொந்தரவுலாம் உங்களுக்கு கடந்த காலங்கள்ல இருந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? குறிப்பா தனுசு ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக விஷயத்துல அதிகமாகவே ஈடுகொண்டு இருப்பாங்க. நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. நேர்மையான கோபம் கொண்டவர்களா இருப்பாங்க. ஈகோ இருக்கும். வாலண்டரியா போயிட்டு யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. பேசிட்டாங்க அப்படின்னா நட்பை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. லாப நோக்கோடு செயல்படக்கூடியவர்கள். பணம் ஏதோ ஒரு வகையில வரும். தனுசு ராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் ஆசிரியர் பணி, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், நிதி நிர்வாகம், அப்படி இல்லைன்னா அலுவலக பணி போன்ற துறைகள்ல இவங்க அதிகமாகவே இருப்பாங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், முகத்துல அடிச்ச மாதிரி எதையுமே பேசக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. விமர்சனங்களும் நிறையவே பண்ணுவாங்க. விமர்சனங்களால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு இருக்கு. அது பிடிக்காத விஷயம் இவங்களை சுத்தி இருக்கவங்க செய்யறாங்க, இல்லை இவங்களுக்கே ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அதை விமர்சிச்சிருவாங்க. அந்த விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலையில எதிர்ப்புகளை இவங்க சந்திக்கிறாங்க. அதாவது இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு சனி பகவான், மூன்றுக்குரியவரும் சனி பகவான் தான். நிறைய முயற்சி தடைகள் இருக்கும். கடுமையா முயற்சித்து கடைசி முயற்சியில தான் வெற்றி தொடக்கூடியதா இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். விமர்சிக்கிறதால குறிப்பா உறவுகளோடும் சரி, சக பணியாளர்கள், நண்பர்களோட விமர்சனங்களை தவிர்க்கிறது. அதாவது விமர்சிக்கிறதால ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து காயப்படுகிறீங்க. அதனால வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கெ கெட்ட நேரம் வரும்பொழுது அவங்களால உங்களுக்கு உதவி கிடைக்காது, இல்லை அவங்களால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ அதிகமா யாரையுமே நீங்க விமர்சிக்காதீங்க. குறிப்பா தனுசு ராசிக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புத பகவான். புதன் வந்து தனுசுக்கு லக்னமா இருந்தா உங்களுக்கு பாதகாதிபதி. புதனை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை நிறைய கொடுப்பாரு, காதலியும் கொடுப்பாரு. தனுசுல பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில காதல் ஏற்படும். காதல் ஏற்பட்டு அது க்ளோஸா திருமணம் வரைக்குமே போயிட்டு ஸ்டாப் ஆகுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. காதல் பிரிந்து அதுக்கப்புறம் ஒரு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு காதல் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா காதல் சக்சஸ் ஆனதுக்கு பிறகு ஒரு மன வருத்தத்தோட பிரியக்கூடிய சூழ்நிலையோ இல்ல மன வருத்தத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலையோ அவங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையுமே ரொம்ப சிறப்பா இருக்கிறதுல ஏதோ ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எந்த பிரச்சனையுமே இல்லை, சண்டை போடவே இல்லை அப்படின்னா கூட தொழில் காரணமாகவாது வாழ்க்கை துணைவர் ஒரு ஊர்லயோ இவங்க ஒரு ஊர்லயோ இருப்பாங்க. கணவன் மனைவி ஆளுக்கு ஒரு ஊர்ல இருப்பாங்க, பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஈகோ இருக்கும். நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில யாரோ ஒரு ஆள் விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் இந்த இடத்துல குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரும் நல்ல அந்தஸ்துள்ள இல்லைன்னா படித்தவராகவே இருப்பாரு. அவரால் ஆதாயங்கள்லாம் வரும். ஒரு பக்கம் ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும். ஆனாலும் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அஃபையரோ ஒரு எதிர்பாலினத்தவரின் நட்போ வரும். அதனால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த உறவில் நீங்க கவனமா இருங்க. இல்ல அந்த அவர்களுடன் உறவாடாம இருக்கிறது நல்லது. சப்போஸ் வாழ்க்கை துணைவரை இறந்திருக்கீங்க, டிவோர்ஸ் ஆகியிருக்கு அப்படின்னாலுமே இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம். செகண்ட் மேரேஜுக்கான ஆப்ஷன் இருக்கு தனுசு ராசியில இருக்கவங்களுக்கு. உபய ராசி அப்படின்றதால கலஸ்திர தோஷமோ தார தோஷமோ உங்க ஜாதகத்துல இருந்தா செகண்ட் மேரேஜுக்கான ஆப்ஷன் இருக்கு. அப்படிப்பட்டவங்க ஒரு விருப்பப்பட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு உறவுல இருக்கும் பொழுது இன்னொரு உறவு இருந்தா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ இதை மாதிரி உறவாடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷனை தவறா புரிஞ்சுக்குவாங்க. நீங்க நேர்மையா தான் பேசி இருப்பீங்க, ஆனா நியாயமான விஷயத்தை தான் நீங்க சொல்லுவீங்க. ஆனா குடும்ப விஷயத்துல கணவனுக்கோ மனைவிக்கோ உங்களுடைய பேச்சு சரியா புரியாம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா பேசுறது, கவனமா வார்த்தைகளை கையாளுறது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீடு, வாகனம், வசதிகள்லாம் தானாகவே அமைஞ்சிடும் ஏதோ ஒரு வகையில. அதே போல பிள்ளைகள் மேல ரொம்பவே பாசம் வச்சு வளர்ப்பாங்க. ஒரு குழந்தையால ஒரு பிள்ளையால ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு செலவுகளா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளால ஒரு மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனையும் இவர்களுக்கு ஏற்படும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தனுசு ராசி பெண்களுக்கு முக்கியமா சொல்லணும்னா பெண்களுக்கு பெண்களே எதிரி அப்படின்ற மாதிரி ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தான் பதினொன்னுக்கும் வராரு. சோ தனுசு ராசியில பிறந்த பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வாக்குப்பட்டு போறீங்கனாலும் சரி, அந்த இடத்துல பெரும்பாலும் ஆப்போசிட் ஜெண்டர்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்பாங்க, ப்ராப்ளம் இல்லை. ஆனா பெண்களுக்கு பெண்களே எதிரின்ற மாதிரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர் உங்களுக்கு பெண்ணா இருக்காங்க, இல்ல உயர் அதிகாரி பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்களால உங்களுக்கு இடைஞ்சல்களும் பாதிப்புகளும் வரும். அவங்களாலதான் உங்களுக்கு பிரச்சனையே இருக்கும். அங்க வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தொல்லைகள் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்க சமரசம் பண்ணிக்க மாட்டீங்க. அவர் பெரியவரா நான் பெரியவரா அப்படின்ற கிளாஷ் வரும். அப்போ மேலதிகாரிகளோடு உறவாடும் பொழுது நீங்க கவனமா இருக்கணும். அவங்க கிட்ட உறவாடாம இருக்கிறது, ரொம்ப க்ளோஸா இல்லாம நம்ம போயிட்டு அட்வைஸ் பண்ணா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுப்பாங்க, அதுலயே அவங்க ஏர்ன் பண்ணிப்பாங்கன்னு நம்ம விட்டுறணும். நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா குறிப்பா நீங்க வேலை செய்யற இடத்துலயுமே சரி, உறவுகள் இடத்துலயுமே பெண்கள் கிட்ட குறிப்பா உங்களுடைய உறவுக்கார பெண்கள் கிட்டயுமே ரொம்ப க்ளோஸா ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாம, ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாம இருக்கிறது நல்லது. நீங்க தனுசு ராசியில பிறந்த ஆணா இருக்கீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பட்டும் படாமல் இருக்கக்கூடியவர்கள் தான். வேலை செய்யற இடத்துலயுமே சரி, உங்களுக்குமே மேலதிகாரிக்குமே ஒரு கிளாஷ் இருக்கும். எப்பயுமே ஒரு மேனேஜரா இருக்காங்க, நீங்க ஒரு ஊழியரா இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாத குணம் இருக்கும். ஏன்னா அவரை பத்தி நீங்க யார்கிட்டயாச்சும் விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா அங்க வேலையில உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். சக ஊழியர்களை நம்பி நீங்க ஏதாச்சும் சொல்லிட்டீங்கன்னா அது அப்படியே பரவிடும். அப்போ மேலதிகாரிகளை பத்தி விமர்சிக்கிறத தவிர்க்கணும். அல்லது அவரோட கருத்து வேறுபாடு கிட்ட இருந்து விலகுறது, இல்லைன்னா அவர்கிட்ட பெருசா உறவாடாம இருக்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கும் பொழுது வேலையில பெருசா பாதிப்பு இல்லாம இருக்கும். ஒர்க் ப்ரெஷரோ இல்ல வேலையை விட்டுட்டு திடீர்னு வெளியே வர வேண்டிய அவசியமோ இருக்காது. அதுக்காக தான் நம்ம இதை சொல்றோம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலி தான். சாஸ்திர சம்பிரதாயங்கள்லையும் ஆன்மீக நம்பிக்கையிலுமே நிறைய ஈடுபாடு கொண்டவர்கள். கடவுளின் அருளும் குருவின் அருளும் இவங்களுக்கு இருக்கிறதால எந்த ஒரு சூழ்நிலையும் இவங்க சமாளிச்சு முன்னேறுவாங்க. பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில சாதாரணமா பிறந்தா கூட நல்ல டெவலப்மெண்ட் ஆகி நாலு பேர் மதிக்கக்கூடிய தன்மைக்கு வரக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. இப்போ அதே போல உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புத பகவான் காதலை கொடுப்பாரு. ஏதோ ஒரு காதல் வந்து அந்த காதல் ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா காதல் திருமணம் ஆனாலும் பாதிப்பு வரும். நண்பர்கள், உறவுகள், குறிப்பா இந்த கூட்டாளிகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. கூட்டு தொழில் பண்ணாதீங்க. கூட்டாளிகளோடு பெருசா உறவாடாம இருந்தாலே உங்களுக்கு பெட்டர். நண்பர்களும் அதே தான். நண்பர்களால பெருசா ஆதாயம் இருக்காது. இல்லைன்னா அவங்க கூடயும் சில நேரத்துல கருத்து வேறுபாடுகள் நிறையவே வரும். நண்பர்கள் வாழ்க்கையில அவசியம்தான். ரொம்ப க்ளோஸா போயிட்டு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த எக்ஸப்டேஷன் ஃபில்ஃபில் ஆகாது அந்த நண்பர்கள் மூலமா. நண்பர்கள் மூலம் பெருசா ஒரு ஆதாயம் வரணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வாழ்க்கை துணைவரால ஆதாயங்கள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு வாழ்க்கை துணைவரிடம் ஒரு கருத்து மோதல்கள் இருந்துகிட்டே இருக்கும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டுல படி பணிபுரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தந்தை மேல பாசம் அதிகமாகவே வச்சிருப்பாங்க. தந்தையின் நேசம் இருக்கும், தந்தையின் அன்பு பாசம் இருக்கும். ஆனா தாயாரோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் இவங்க எந்தெந்த ராசியை திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது அப்படின்னா குறிப்பா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியை அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா சஷ்டாங்கம், அதனால ஒரு ஈர்ப்பு வரும். சப்போஸ் திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடோடயே இருக்கும். சப்போஸ் உங்க ஜாதகத்துல எந்த கலஸ்தர தோஷமோ உங்களுக்கு எந்த தோஷமும் இல்லைன்னா நீங்க பிரியாம இருப்பீங்க. ஆனா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் வாழ்க்கையில முதல் பகுதி. கல்யாணம் ஆன ஏழு வருஷம் கஷ்டமா இருக்கும். அதே போலதான் தனுசு ராசிக்கு, அதாவது நெருப்பு ராசி அப்படின்றதால காற்று ராசியே இருக்கும். அந்த வகையில மிதுன ராசி, கும்ப ராசி, துலாம் ராசி காரங்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில உங்களோடு ஒரு உறவாகவோ திருமண பந்தமாகவோ இல்லை நண்பர்களாகவோ காதலனாகவோ காதலியாகவோ இருப்பாங்க. இவங்களால மன உளைச்சலும் இவங்களுக்கு ஏற்படும். ஏதோ ஒரு வகையில கருத்து வேறுபாடும் இருக்கும், ஆனா நன்மையும் இருக்கும். இவங்களின் கர்மாவடி பார்த்தா அவங்களோடு தான் சேரணும் அப்படின்ற மாதிரி விதி இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு மன உளைச்சல்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். உதாரணமா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க சமசப்தம ராசியை திருமணம் பண்ணா பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு உபயராசி இன்னொரு உபய உபயராசியை கல்யாணம் பண்ணும்பொழுது வாழ்க்கையில ஒரு ஆப்போசிட்டா ஒரு குழப்பமோ ஒரு இரட்டை மனமோ அதனால சில பிரச்சனையும் பிரிவும் ஏற்படுது. ஸோ அந்த வகையில மிதுன ராசியை நீங்க செலக்ட் பண்றீங்க, திருமணம் பண்றீங்கன்னா கருத்து வேறுபாடும் பிரச்சனையும் இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்ல கருத்து வேறுபாடுகளோ இருக்கும். ஸோ சம சப்தம ராசியை திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது. அதே போலதான் கும்பராசி. கும்பராசியை திருமணம் பண்ணாலுமே ராசி அதிபதி பொருத்தமா இருக்கிறது இல்ல. அந்த வகையில பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில ஒரு ஆப்போசிட்டான கருத்துக்களால ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். துலாம் ராசியும் தனுசு ராசியும் மேரேஜ் பண்ணலாமானா கூட ஏதோ ஒரு வகையில ஒரு ஈர்ப்பு இருக்கும். நண்பர்களாகவோ காதலர்களாகவோ திருமணமே ஆகுதுன்னா கூட ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடாத ராசினா மிதுனம், ரிஷபம், கும்ப ராசி, கன்னி ராசியும் இவங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இவங்களுக்கு விருச்சிக ராசியும் தவிர்க்கிறது நல்லது. சஷ்டாங்கமாக வரக்கூடிய ராசி, ஸோ விருச்சிக ராசியும் தவிர்க்கலாம். மற்ற ராசிகளை நீங்க திருமணம் பண்ணலாம். ஆனாலும் மற்ற ராசிக்காரர்களின் ஜாதகத்தை கட்ட பொருத்தம் பார்த்துதான் அதற்கு பிறகு பொருத்தம் இருக்கு அப்படின்னா நீங்க திருமணம் பண்ணீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு எந்த அளவு பெரிய பாதிப்பும் இல்லாம நிம்மதியா இருக்க முடியும். இதெல்லாம் வந்து நம்ம பொது பலனா வாழ்க்கை பலனா சொல்லியிருக்கோம். ஆக இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.